எந்த ஒரு விஷயத்த செய்யறதா இருந்தாலும் ஒரு வாட்டிக்கு நூறு முறை யோசிக்கணுங்க. எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்றோம். ஆனா வந்து இப்போ வந்து அது அதை என்றது வந்து அதை நினைச்சு பார்க்கறது வந்து இழுக்கு தான். இருந்தாலும் வந்து ஒரு வருத்தப்படுறோம்ல, ஒரு விஷயத்த செஞ்சுட்டு ஐயோ கஷ்டப்படுறோம்ல, அப்போ வந்து இது தோணும். ஒரு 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 காரியத்தை செய்ய போறோம் அப்படின்னா நல்லா யோசிக்கணும். ஒரு வாட்டிக்கு நூறு வாட்டி ஆயிரம் வாட்டி யோசிக்கணும். பின் விளைவுகளை யோசிக்கணும். இது இதை நம்ம இப்படி பண்ணணும், இல்ல இதுல இப்படி முதலீடு பண்றோம், இதுல இதை செலவு பண்றோம், இந்த காரியத்தை செய்ய போறோம் அப்படின்னா இது வந்து என்ன செய்யும் பின்னாடி. எல்லா விஷயத்திலயுமே நம்மளுடைய மனித மனம் என்ன பண்ணும்னாங்க, லாப கணக்கு தான் போடும். ஆனா நம்ம வந்து நஷ்ட கணக்கை எழுதணுங்க. நஷ்ட கணக்கையும் எழுதிதான் நம்ம ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், லாபம் நஷ்டம் ரெண்டையுமே கணக்கு பண்ணி தான் நம்ம ஒரு காரியத்தையே நம்ம செய்யணும்னு நான் சொல்லுவேன். அது மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு அனுபவம் இருக்கா? எதையாவது ஒரு விஷயத்த நல்லா யோசிக்காம கிளாரிஃபை பண்ணிக்காம அதை செஞ்சுட்டு அந்த விஷயத்தால நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையை கடந்திருக்கீங்களா? கடக்க முடியாம தவிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்க. அம்மா ஏன் ஏன் இந்த இடத்துல வந்து நான் அதை சொல்றேன் அப்படின்னா, இந்த கொல்லை, இந்த தோப்பு, இந்த தோப்பை வந்து ஒரு திடலா வாங்கினோம். திடலா வாங்கி இன்னைக்கு ஒரு தோப்பா உருவாக்கிட்டோம். தோப்பா உருவாக்கிட்டோம்னாக்கா ஏழு வருஷ உழைப்பு, சம்பாத்தியம் எல்லாத்தையும் கொட்டி டைம் ஏழு வருஷம் இதுல போராடி இருக்கோம். போராடி எல்லாத்தையும் போட்டு இதை வந்து ஒரு ஒரு உருவாக்கியாச்சு. உருவாக்கியாச்சுனாக்க இப்போ வந்து மெயின்டைன் பண்றது கொஞ்சம் சிரமமா இருக்கு, ஆட்கள் கிடைக்காதனால. நம்ம அடுத்த லெவலுக்கு வேற வந்து இந்த வேற ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம போயாகணும். ஆனா என்ன பண்ணுதுன்னா, நம்ம இதுக்குள்ளரே தான் நம்ம சுணங்கி சுணங்கி நிக்கிற மாதிரி ஆகுது ஒழிய நம்ம இதை விட்டு வெளியே போக முடியல அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் ஒரு வாட்டிக்கே நூறு வாட்டி யோசிங்க. அனுபவம் அந்த அனுபவம் மிக்கவர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணுங்க. நல்லது கெட்டதை கேளுங்க. நூறு பேர்கிட்ட அதை பத்தி பேசுங்க. அதாவது நான் இந்த காரியம் செய்ய போறேன், இது பண்ண போறேன்னு சொல்லி கேட்காதீங்க. அந்த காரியம் நடக்கவே நடக்காது, அப்பயே அது குடிச்சிட போயிடும், அது வேற விஷயம். ஆனா இது பண்ணலாமா, இது எப்படி, இது அது அந்த அது அது வச்சிருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறவங்கள்ட்ட போய் அதை அனுபவ ரீதியா பார்த்து அந்த மாதிரி நிறைய அனலைஸ் பண்ணணும். ஒரு பிசினஸ் பண்ண போறோம்னாலும் சரி, எந்த ஒரு விஷயம் பண்ண போறோம்னாலும் சரி, அதுல நூறு முறை யோசிச்சு தாங்க செய்யணும்.